வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், புரட்சித் தமிழர், வருங்கால முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் விரைவில் நமது ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வருகிறார். நிகழ்ச்சி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற விழிப்புணர்வு ஸ்டிக்கரை இன்று வாலாஜாபேட்டை பேருந்து நிலையத்தில் இரண்டு சக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனத்துக்கு ஒட்டி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அவருடன் வாலாஜா நகர செயலாளர் டபிள்யூஜி மோகன் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கு எழிலரசன் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள், மேலும் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், தொண்டர்கள், குறிப்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு இந்த விழிப்புணர்வை சிறப்பாக பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் ஏற்படுத்தினார்கள். ஐயா எடப்பாடியார் நம்முடைய ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திற்கு வருகை தருவதை ஒன்னி முன்னிட்டு நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தொடர்ந்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திக்காக ஈஸ்வரன்.
ஓகே ஓகேண்ணா.